வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நெல்லிக்காய் தொக்கு ஒன்று பண்ண போகிறோம். நெல்லிக்காய் தொக்கு இருந்ததுன்னா தோசை இட்லிக்கு சாப்பிடலாம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெல்லிக்காயில் வந்து நிறைய விட்டமின் இருக்குது. அது சில பேருக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாது. இப்போ சீசனில் வந்து நெல்லிக்காய் நிறைய கிடைக்கிறதுனால நம்ம thokku பண்ணிக்கலான்னு இருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் தொக்கு அவிய போடுறதுக்கு இந்த பாருங்கள், பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு ஒரு தட்டு வச்சு ஒரு ஒம்பது நெல்லிக்காய் வந்து இதை நல்லா கழுவிட்டு ஈர துணியால் நல்லா தொடச்சிட்டு அவிய போடணும். ஒரு பத்து நிமிஷம் அவியணும். இதில் இப்படி எடுத்து வச்சிடலாம். ஒம்பது நெல்லிக்காய் வச்சுருக்கோம். இது வேகட்டும், கொஞ்சம் மூடி போடுவோம். நெல்லிக்காய் வந்து நல்லா வேகட்டும். அது தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், மிளகாய் பொடி, இது வீட்டில் அரைச்ச தனி மிளகா பொடி, இது ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கல்லுப்பு தேவைக்கு நம்ம போட்டுக்கிறதுக்கு, வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை ஒரு கொத்து, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள். இது வந்து நல்லா தான் தாளிக்கணும். இது செக்கெண்ணெய். இது வந்து ஒரு இரநூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெல்லிக்காயை வெந்துருச்சு, அமர்த்திடலாம். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் வந்து இந்த அளவுக்கு அவியணும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் அதில் உள்ள கொட்டையில் எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட போகிறோம். நம்ம அவிய போட்டது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் உள்ள வந்து கொட்டையில் மட்டும் நீக்கிடலாம். இங்கே பாருங்கள், கையில் எடுத்தாலும் கூட ஒரு நேரம் வரும். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி எடுத்துருங்க. அழகாக வருது பாருங்கள். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு ஒன்று ரெண்டாக தான் நம்ம அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம்.
இதை வந்து நம்ம பல்சில் போட்டு ஒன்று ரெண்டாக தான் அரைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நெல்லிக்காய் தொக்குக்கு ஒரு பொடி பண்ணிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெந்தயத்தை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் சிம்மிலே வச்சு பாருங்கள். இப்போ இதிலே வந்து நம்ம வந்து கடுகையும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டையுமே கொஞ்சம் சிறு தீயில வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போ வெந்தயமும் கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நுணுக்கிக்கலாம். இந்த வெந்தயம் கடுகு தான் இந்த தொக்குக்கு வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டாக தட்டியிருக்கேன். இந்த மாதிரி தட்டும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் வாசமாக. ரொம்ப மிக்சியில் அடிச்சிங்கன்னா ரொம்ப பவுடர் ஆயிரும். இப்போ நல்லெண்ணெயை வந்து ஒரு நூற்றம்பது கிராம் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விடுங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ வெந்தயத்தை போட்டுக்கலாம். கடுகு இதிலே போட்டுருங்க. இப்போ ரெண்டும் பொரிஞ்சு வரட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பெருங்காயத்தை இப்போ போட்டுக்கலாம். இப்போ இந்த டேஸில் வந்து நெல்லிக்காயை நம்ம அதில் போட்டுக்கலாம்.
இந்த சூட்டுலேயே வந்து நல்லா கிளறி கொடுங்க. நெல்லிக்காயை மொத்தமாக போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து கையில் தெரிச்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து இப்போ மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இது வந்து மிளகாய் பொடி ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நாலு ஸ்பூன் முதல்ல போடுறேன், அப்புறம் பார்த்துட்டு மிச்சத்தை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கல்லுப்பு வந்து தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வந்து சிறுதியில் வச்சுட்டு எல்லாமே நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம இடித்து வச்ச பொடியை அதில் சேர்த்துடலாம். மிக்சியில் போட்டோம்னா ரொம்ப கசப்பு தட்டு போடும், ரொம்ப பவுடராகவும் ஆயிரும். நான் இடித்த பொடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு அள்ளி காமிக்கிறேன். இதை பாருங்கள், ஒன்று ரெண்டாக தான் இருக்கும். அந்த பொடியை வந்து இந்த ஸ்டேஜில் இப்படி போட்டுக்கோங்க. இதுதான் நல்லா வாசமாக இருக்கும். தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நெல்லிக்காய் தொக்கு எண்ணெய் நல்லா கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். நெல்லிக்காய் தொக்கு ரொம்ப அருமையான வாசமாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு உரப்பு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். எண்ணெய் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது பாட்டில் எடுத்து வச்சோன்னா எண்ணெய் கொஞ்சம் வெளியில் வரும். நல்லா சுண்டை வதக்கிடுங்க. இங்கே பாருங்கள் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கணும். வந்தோடனே அடுப்பு அமர்த்திடலாம். இப்போ நெல்லிக்காய் சீசனாக இருக்குது. இந்த டயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி ஊறுகாயில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு ஆறு மாதம் கூட கெட்டு போகாது. நெல்லிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.